தெய்வத்தின் குரல் முதல் பாகம், வைதிக மதம். தலைப்பு: உலகம் பரவிய மதம். இப்போது ஹிந்து மதம் என்று சொல்லப்படுகிற நமது மதம் ஒன்றே ஆதியில் லோகம் முழுவதும் பரவியிருந்தது. அந்த ஒரே மதம் இருந்ததால் தான் அதற்கு தனியாக பெயர் வைக்க வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. இதனால்தான் நம் ஆதார நூல்களில் ஹிந்து மதத்துக்கு பெயரே இல்லை என்பது என் அபிப்பிராயம். மிகப் பழங்கால புதைபொருள் ஆராய்ச்சிகளை பார்த்தால் எல்லா அந்நிய தேசங்களிலுமே நமது வேத சமய சம்பந்தமான அம்சங்களை நிறைய பார்க்கிறோம். உதாரணமாக கிறிஸ்து பிறப்பதற்கு சுமார் 1300 வருஷங்களுக்கு முன்னால் எகிப்து தேசத்தில் இரண்டு அரசர்கள் செய்து கொண்ட உடன்படிக்கை சாசனம் பூமிக்கடியிலிருந்து கிடைத்திருக்கிறது. அதில் மித்ரா வருண சாட்சியாக இந்த உடன்படிக்கை செய்யப்படுவதாக சொல்லியிருக்கிறது. மித்ரா வருணங்கள் நமது வேதத்தில் சொல்லப்பட்ட தேவதைகள். மடகாஸ்கரில் உள்ள ஊர்களில் 75% சம்ஸ்கிருத மூலத்திலிருந்து வந்ததாக தெரிகிறது. ராமேசஸ் என்ற ராஜப்பெயருக்கும் நம் ராமனுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. பூகோளத்தின் கீழ்ப்பாதியிலும் இத்தகைய அடையாளங்களே உள்ளன. மெக்சிகோவில் நமது நவராத்திரி பண்டிகையின் போது ஓர் உற்சவம் நடக்கிறது. அதற்கு ராமசீதா என்று பெயர். அங்கே பூமியை வெட்டும் இடங்களிலெல்லாம் பிள்ளையார் விக்கிரகம் அகப்படுகிறது. ஸ்பெயின் தேசத்தார் புகுந்து அந்த நாட்டை வசப்படுத்தும் முன் அங்கிருந்த பழங்குடிகள் ஆஸ்டெக்ஸ். இது ஆஸ்திக என்பதன் திரிபே. பெருவில் சரியாக விஷு புண்ணிய காலத்தில் சூரியாலயத்தில் பூஜை செய்கிறார்கள். இவர்களுக்கு பெயரே இன்காஸ். இனன் என்பது சூரியனுடைய பெயர். இனகுல திலகன் என்று ராமனை சொல்கிறோமே. ஆஸ்திரேலிய பழங்குடிகள் நிர்வாணமாக ஆடுகிற படங்களை ஒரு புஸ்தகத்தில் பார்த்தேன். ஸ்பென்சர் கில்லன் என்பவர்கள் எழுதிய Native Tribes of Central Australia என்ற புத்தகத்தில் 128, 129 என்ற எண்ணுள்ள படங்கள், அதன் கீழ் சிவா டான்ஸ் என்று போட்டிருந்தது. நன்றாக கவனித்து பார்த்தேன். ஆடுகிற ஒவ்வொரு நெற்றியிலும் மூன்றாவது கண் வரைந்திருக்கிறது.
போர்னியோ தீவில் பிரம்ம சிருஷ்டி முதல் யாருமே உள்ளே நுழையாத காடு, அதாவது விர்ஜின் ஃபாரஸ்ட் என்று ஒரு பெரிய காட்டைச் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதில் உள்ளே புகுந்து ஆராய்ச்சி செய்த போது நம் கிரந்த லிபியில் எழுதியது போல் ஒரு சாசனம் அகப்பட்டது. அதில் இன்ன மகாராஜா இன்ன யஞ்ஞம் செய்தான், இன்னவிடத்தில் யூபஸ்தம்பம் நட்டான், பிராமணர்களுக்கு கற்பக விருட்சம் தானமாக செய்தான் என்று கண்டிருக்கிறது. இதை Yupa inscription of Mulavarman of Koti என்கிறார்கள். நம் மதத்தை ரொம்ப பரிகாசம் செய்த இங்கிலீஷ்காரர்கள்தான் இத்தனை விஷயங்களையும் கண்டுபிடித்துச் சொல்லியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் விட எனக்கு தோன்றுகின்ற ஒன்று சொல்கிறேன், வேடிக்கையாக இருக்கும். சகரர்கள் யாகக் குதிரைகள் தேடி பாதாளத்துக்கு வெட்டி கொண்டே போனார்கள். அப்போது உண்டான கடலே சகரர் பெயரில் சாகரமாயிற்று. கடைசியில் கபில மகரிஷியின் ஆசிரமத்துக்கு பக்கத்தில் குதிரையைக் கண்டார்கள். அவரே குதிரையை அபகரித்ததாக எண்ணி அவரை ஹிம்சித்தார்கள். அவர் திருஷ்டியினாலே அவர்களை பொசுக்கி சாம்பலாக்கி விட்டார். இது இராமாயணக் கதை. நம் தேசத்துக்கு நேர் கீழே உள்ள அமெரிக்காவை பாதாளம் என்று வைத்து கொண்டால், அங்கே இருக்கும் கபிலாரண்யம், அதாவது மதுரை என்பது மருதை என்கிற மாதிரி கலிபாரண்யமாக கலிபோர்னியாவாக இருக்கலாம். அதற்கு பக்கத்தில் குதிரை தீவு, அதாவது ஹார்ஸ் ஐலாண்டு, சாம்பல் தீவு, அதாவது ஆஷ் ஐலாண்டு இவை உள்ளன. சகரர் சாகரம் பற்றி இன்னொன்றும் தோன்றுகிறது. சகாரா பாலைவனமும் ஒரு காலத்தில் கடலாக இருந்தது என்கிறார்கள். சாகரம்தான் சகாராவாயிற்றோ என்று தோன்றுகிறது. இப்படி உலகம் முழுக்க நம் மத சின்னங்கள் இருப்பதை பார்த்துவிட்டு நம்மவர்களில் சிலர் இங்கே இருந்து அங்கே போனார்கள், அந்த தேசத்தவர்கள் இங்கே வந்தார்கள், பலவித பரிவர்த்தனை ஏற்பட்டது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றனர். எனக்கோ எல்லா இடத்திலும் ஒரே தர்மம்தான் இருந்தது. இந்த சின்னங்கள் அங்கேயே ஆதியில் இருந்தவர்களால் ஏற்பட்டவை என்றுதான் தோன்றுகிறது.
சரித்திர காலம் என்று சொல்லப்படுகிற ஒரு 2000 3000 வருஷத்துக்கு உட்பட்ட சான்றுகள் மற்ற தேசங்களில் கிடைப்பதை பார்த்து இந்தியர்கள் அங்கெல்லாம் சென்று அங்குள்ள பழைய நாகரீகத்தை அகற்றிவிட்டு அல்லது அதற்குள்ளேயே ஊறி போகிற மாதிரி ஹிந்து நாகரிகத்தை பூத்தி இருக்கிறார்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். ஆனால் 4000 வருஷம் அதற்கும் முற்பட்ட காலங்களில் கூட வைதிக சின்னங்கள் பல தேசங்களில் இருக்கின்றன. அதாவது அந்த தேசங்களில் நாகரீக வாழ்வு, சிவிலைசேஷன் தோன்றின போதே இந்த வைதிக அம்சங்கள் அங்கே இருந்திருக்கின்றன. இதற்கு பிற்பாடுதான் அந்த தேசத்து பழங்குடிகளுக்கென்று ஒரு மதமே தோன்றுகிறது. கிரீஸில் இப்படி ஒரு பூர்வீக மதம், பல தெய்வங்களுக்கு பிறகு பெரிய பெரிய கோயில் கட்டி வழிபடுகிற மதம் உண்டாயிற்று. அதிலும் வைதிகம் சம்பந்தமான அம்சங்கள் இருக்கின்றன. கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலத்தில் அவர் வாழ்ந்த பகுதிகளில் இருந்த செமிட்டிக், ஹீப்ரு மதங்களிலும் வேத மதத்தில் இருக்கிற அம்சங்கள் ஒரு மாதிரி வருணாசிரம பிரிவினை உட்பட இருந்திருக்கின்றன. மெக்சிகோ போன்ற தேசங்களின் பழங்குடிகளுக்கு ஒவ்வொரு மதம் உண்டு. அவர்களும் வேதத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி இயற்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் தெய்வத்தன்மையை பார்த்து அவற்றை ஒவ்வொரு தேவதையாக வழிபட்டிருக்கிறார்கள். இந்த மதங்களில் எல்லாம் ஏகப்பட்ட சடங்குகளும் ரிச்சுவல்ஸ் உண்டு. இப்போது நாகரிகத்தின் உச்சஸ்தானத்தில் இருந்த கிரீஸின் ஹெலனிக் மதம் உட்பட இவை எதுவுமே இல்லை. இங்கெல்லாம் அநேகமாக கிறிஸ்துவ மதமே இருந்திருக்கிறது. ஜப்பான் வரை மத்திய ஆசிய, கிழக்காசிய நாடுகளில் பௌத்தம் பரவியிருக்கிறது. சில இடங்களில் இஸ்லாம் இருக்கிறது. தென்னாப்பிரிக்க வனாந்திரம் மாதிரியான பகுதிகளில் மட்டும் அந்தந்த தேசத்து ஆதி மதம் என்று ஆராய்ச்சிக்காரர்கள் சொல்கிற மதங்கள் காட்டுக்குடிகளுக்கிடையில், அதாவது ட்ரைபல்ஸ் மட்டும் இருக்கிறது. இப்படிப்பட்ட மிக பூர்வீக மதங்களிலேயே வைதிக அம்சங்கள் நிறைய இருக்கின்றன. இதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதற்கு முன்னால் ஒரு விஷயம். தத்துவங்களை விளக்குகிற போது கதாரூபம், அதாவது கதை உருவம் கொடுப்பதுண்டு.
அப்போதுதான் அவை சுலபமாக பாமர ஜனங்களுக்கு புரியும். தத்துவம் அப்படியே பொது ஜனங்களிடம் ஏறாது. ஒன்று கதாரூபம் தர வேண்டும், அல்லது ஒரு சடங்காக அதை ஆக்கி காரியத்தில் செய்யும்படியாக பண்ண வேண்டும். இம்மாதிரி சமய கர்மானுஷ்டானங்களை செய்யும் போதே அவற்றின் உள்ளே சிம்பாலிக்காக இருக்கிற தத்துவங்கள் புரியும். சடங்குகள் எல்லாமே ரூபகம், அதாவது சிம்பல் தான். உள்பொருள்களை புரிந்து கொண்டாலே போதும். சடங்கே வேண்டாம் என்று சொல்லுகிறவர்களோடு நானும் சேர்ந்து கொண்டு இதை சொல்லவில்லை. தனிப்பட்ட சடங்கு என்று வைத்து கொண்டாலே அதற்கு சக்தி உண்டுதான். இம்மாதிரியே புராணக் கதைகள் தத்துவ விளக்கம் மட்டுமேதான். அவற்றையே நிஜம் என்று நம்பக்கூடாது என்றும் நான் சொல்ல வரவில்லை. வாஸ்தவத்திலேயே நடந்த உத்தமமான சரித்திரங்கள் தான் இவை. அதே சமயத்தில் தானாகவே தத்துவங்களையும் நமக்கு காட்டிக் கொடுக்கின்றன. அதேபோல் காரியமாகச் செய்கிற போது நமக்கு ஒரு பலனை தந்து, பிறகு எந்த பலனும் கோராத சித்த சக்தியை தந்து ஸ்ரேயஸை தருகிற சடங்குகளுக்குள் தத்துவார்த்தங்களும் இருக்கின்றன. ஆனால் நாள்பட வழக்கத்தில் இப்படிப்பட்ட கதைகள் அல்லது சடங்குகள் அவற்றின் உள்ளுரை பொருளாக, அதாவது இன்னர் மீனிங் இருக்கப்பட்ட தத்துவங்களிலிருந்து விலகிவிடக்கூடும், அல்லது அது மறைந்தே போகக்கூடும். வெளி தேசங்களில் எத்தனையோ ஆயிரம் வருஷங்கள் மூலமான வேத மதத்தோடு சம்பந்தமே இல்லாமல் புதிய மதங்கள் வளர்ந்தபோது இப்படித்தான் வைதிக தத்துவங்கள் உருமாறி இருக்கின்றன. நான் சொல்ல வந்த உதாரணத்திற்கு வருகிறேன். ஹீப்ரு மதங்களில் ஆதாம் ஏவாள் கதை, அதாவது ஆடம் அண்ட் ஈவ் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அறிவு மரம், ட்ரீ ஆஃப் நாலேஜ் என்று ஒன்று இருந்தது. அதன் பழத்தை புசிக்கக்கூடாது என்பது ஈஸ்வர ஆஞ்ஞை. ஆதாம் அப்படியே சாப்பிடாமல் இருந்தான். ஆனால் ஈவ் அதை சாப்பிட்டாள். அதன் பிறகு வாழ்வோ தாழ்வோ அவளுக்கு என்ன சம்பவிக்கிறதோ அதுவே தனக்கும் சம்பவிக்கக்கூடும் என்று ஆதாமும் அந்த பழத்தை சாப்பிட்டான் என்று பைபிள் பழைய ஏற்பாட்டின், அதாவது ஓல்டு டெஸ்டமெண்ட் முதல் கதை. நம் உபனிஷத் தத்துவங்களில் ஒன்றுதான் இப்படி கதை ரூபமாகியிருக்கிறது. அப்படி ஆகும்போது காலம் தேசம் இவற்றின் மாறுபாட்டால் குளறுபடியும் உண்டாகியிருக்கிறது. மூல தத்துவமே மறைந்து போகிறார் போல.
உபனிஷத்தில் என்ன சொல்லியிருக்கிறது? பிப்பல மரத்தில் இரண்டு பட்சிகள் இருந்தன. ஒன்று பிப்பலத்தை சாப்பிடுகிறது, இன்னொன்று சாப்பிடாமல் மற்றதை பார்த்து கொண்டே இருக்கிறது என்று உபனிஷத்து சொல்கிறது. சரீரம்தான் அந்த விருட்சம். அதில் ஜீவாத்மாவாக ஒருத்தன் தன்னை நினைத்து கொண்டு விஷயானுபவங்கள் என்ற பழத்தை தின்று கொண்டிருக்கிறான். இவன் ஒரு பட்சி. இந்த சரீரத்திலேயே பரமாத்மா இன்னொரு பட்சியாக இருக்கிறான். அவன்தான் ஜீவனை ஆட வைக்கிறவன். ஆனாலும் அவன் ஆடுவதில்லை. சர்வசாட்சியாக அவன் ஜீவனின் காரியங்களை பார்த்து கொண்டு மாத்திரம் இருக்கிறான். இந்த ஜீவனுக்கு அவனே ஆதாரமானாலும் அவன் விஷயங்களை அனுபவிப்பதோ பழத்தை சாப்பிடுவதோ அதற்கான கர்ம பலனை அனுபவிப்பதோ இல்லை. இதை உபனிஷதம் பழம், அதை சாப்பிட்ட பட்சி, சாப்பிடாத பட்சி என்று கவித்துவத்தோடு சொல்கிறது. சாப்பிடுபவன் ஜீவன், சாப்பிடாதவன் பரம்பொருள், தன்னை ஆத்மாவாக உணர்ந்திருக்கிறவன். இந்த ஜீவன்தான் ஹீப்ரு மதங்களில் ஈவ் ஆகியிருக்கிறான். ஜி என்பது ஈ ஆவது ஒரு வியாகரண விதி. ஜாவரிசை சப்தங்கள் யாவரிசையாக மாறிவிடுவது சகஜம். இப்படித்தான் யமுனா ஜமுனாவாயிற்று, யோகீந்தர் என்பது ஜோகீந்தர் என்றாயிற்று, ஜீவ என்பது ஈவ் என்றாயிற்று, ஆத்மா என்பது ஆதாம் ஆக மாறிவிட்டது, பிப்பலம் என்பது ஆப்பிள் என்றாயிற்று. அறிவு விருட்சம் என்பதும் நம் போதி விருட்சம்தான். போதம் என்றால் ஞானம். புத்தருக்கு போதி விருட்சத்தின் கீழ்தான் ஞானம் உண்டாயிற்று என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதானே. ஆனால் அவருக்கும் முந்தியே அரச மரத்துக்கு போதி விருட்சம் என்று பெயர் வந்தது. உபனிஷதமானது தூரதேசம் ஒன்றில் எத்தனையோ காலத்துக்கு பிற்பாடு மாறி மாறி புது ரூபம் எடுக்கிற போது மூல தாத்பரியம் மாறிப்போயிற்று. ஒருபோதும் விஷயானுபோகத்துக்கு ஆளாக முடியாத ஆத்மாவும் பழத்தை சாப்பிட்டதாக பைபிள் கதை திசை திருப்பி விடுகிறது. விஷய சுகம் எல்லாம் அடிபட்டு போகிற அறிவை நம்முடைய போதி விருட்சம் குறிப்பிடுகிறது என்றால், அவர்களோ விஷய சுகத்தை பழுக்கிற லௌகீக அறிவையே ட்ரீ ஆஃப் நாலேஜ் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனாலும் நம் வேத மதம் ஆதியில் அங்கே இருந்திருக்கிறது என்பதற்கு இதிலிருந்து அத்தாட்சி கிடைக்கின்றதோ இல்லையோ?
இன்னொரு உதாரணம் சொன்னால்தான் மூலத்தில் இருப்பது வெளி தேசத்தில் வேறு காலத்தில் ரொம்பவும் மாறிப்போகும், மாறினாலும் கூட மூலத்தை காட்டிக் கொடுக்கும் என்பதில் உங்களுக்கு நம்பிக்கை வரும். நம்முடைய திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள் வேதம் மாதிரி அத்தனை பிரசீனமானவை அல்ல. ஒரு 1500 வருஷங்களுக்குள் அவற்றை ஆராய்ச்சியாளர்கள் கொண்டு வந்து விடுகிறார்கள். எப்படியானாலும் வேத இதிகாச காலங்களுக்கு மிகவும் பிற்பட்டு தோன்றியவர்கள்தான் இந்த இரு பாவைகளைச் செய்த மாணிக்கவாசகரும் ஆண்டாளும். இலர்கள் காலத்துக்கு அப்புறம் கடல் கடந்து ஹிந்து சாம்ராஜ்யங்கள் உண்டாயின. தமிழ்நாட்டின் சோழ ராஜாக்கள் கூட அம்மாதிரி தேசாந்திரங்களில் சாம்ராஜ்யத்தை விஸ்தரித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த படையெடுப்பை விட முக்கியமாக நம் கடல் வாணிபம் பெருகினதையே சொல்ல வேண்டும். வியாபார ரீதியில் அந்நிய தொடர்பு, அதாவது ஃபாரின் கான்டாக்ட் மிகவும் விருத்தியாயிற்று. இந்த வியாபாரிகளை பார்த்தே பல தேசங்களில் ஹிந்து நாகரிகத்தில் ஆகர்ஷிக்கப்பட்டு நம் மத அம்சங்களை தாங்களும் எடுத்துக்கொண்டார்கள். தூரக்கிழக்கு, ஃபார் ஈஸ்ட் என்று சொல்கிற நாடுகளை இவற்றில் முக்கியமாகச் சொல்ல வேண்டும். பாலி மாதிரி தேசங்கள் முழுக்க ஹிந்துவாயின. கம்போடியா, இப்பொழுது தாய்லாந்து என்கிற சயாம், இந்தோ சைனா முழுவதும் பரவி மணிலா இருக்கிற பிலிப்பைன்ஸ் எல்லாம் கூட ஹிந்து கலாச்சாரத்துக்குள் வந்தன. அதை ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யம் என்பார்கள். ஆக ரொம்பவும் ஆதியில் எங்கேயும் வேத மதமே இருந்தது ஒரு நிலை. அப்புறம் அங்கங்கே புது மதங்கள் ஏற்பட்டது ஒரு நிலை. பிறகு இந்த மதங்கள் எல்லாம் மங்கிப் போகிற மாதிரி கிறிஸ்தவம், இஸ்லாம், பௌத்தம் இவை மட்டுமே அங்கெல்லாம் பரவிய நிலை. இதற்கப்புறம் சரித்திரத்தில் நன்றாக உறுதிப்படுத்தப்பட்ட காலத்தில் மறுபடி இப்போது நான் சொன்ன மாதிரி ஹிந்து நாகரிக செல்வாக்கானது பல தேசங்களில், குறிப்பாக கீழ்திசை நாடுகளில் ஜீவகலையுடன் ஏற்பட்டது ஒரு நிலை. இந்த கட்டத்தில்தான் அங்கோவார்ட், போராபுதூர், பிரம்பானன் மாதிரி பெரிய பெரிய தமிழ்நாட்டு கோயில்கள் அங்கே எழும்பின. இந்த கட்டத்தில்தான் நம்முடைய திருப்பாவையும் திருவெம்பாவையும் கூட சயாமுக்கு, இப்போது தாய்லாந்து என்கிறார்கள், சென்றிருக்கின்றன.
இதற்குச் சான்றாக இப்போதும் அங்கே வருஷா வருஷம் இங்கே நாம் இந்த பாவைகளை பாராயணம் பண்ணுகிற அதே மார்கழி மாதத்தில் ஒரு பெரிய உற்சவம் நடக்கிறது. இரண்டு பாவைகளும் சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் சேர்த்து வைக்கிற மாதிரி இந்த உற்சவத்தில் பெருமானுக்குரிய டோலோற்சவத்தை, அதாவது ஊஞ்சலில் வைத்து ஆட்டுவதை, சிவபெருமான் வேஷத்தை போட்டுக்கொள்கிற ஒருத்தனுக்கு சயாம் தேசத்தில் செய்கிறார்கள். சரி, அவர்களுக்கு பாவை நூல்களை பற்றி ஏதாவது தெரியுமா என்று கேட்டால் அடியோடு ஒன்றும் தெரியாது. அப்படியானால் இந்த உற்சவம் மார்கழியில் நடக்கிறது என்பது ஒன்றுக்காக அந்த பாவைகளோடு சேர்த்து பேசுவதற்கு ஆதாரம் இல்லை என்று தோன்றலாம். பின்னர் நான் ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், அவர்கள் இந்த உற்சவத்துக்கு பெயரே ட்ரியம்பாவை ட்ரிபாவை என்கிறார்கள். இப்போது பைபிள் படிப்பவர்களுக்கு உபனிஷத் சமாச்சாரமே தெரியாவிட்டாலும் அதிலிருந்து வந்த கதை மாத்திரம் அவர்களிடம் இருக்கிற மாதிரி, தாய்லாந்துக்காரர்களுக்கு இப்போது திருப்பாவை திருவெம்பாவை பாராயணம் அடியோடு விட்டு போய்விட்டது என்றாலும் அவர்கள் இதே தனுர்மாதத்தில் சிவவேஷம் போட்டு கொண்டவனுக்காக நடத்துகிற டோலோத்சவத்துக்கு ட்ரியம்பாவை ட்ரிபாவை என்ற பெயர் மட்டும் இருக்கிறது. சரித்திர காலத்துக்குள் இப்படிப்பட்ட மாறுபாடுகள் உண்டானால் 3000 4000 வருஷங்களுக்கு முற்பட்ட சமாச்சாரங்கள் வெளிநாடுகளில் எத்தனையோ திரிந்தும் மாறியும் தானே இருக்கும். இத்தனை மாறினாலும் எல்லாவற்றிலும் வேத சம்பிரதாயத்தின் அடையாளங்கள் இதோ இருக்கிறோம் என்று தலை நீட்டுகின்றன. சரித்திர காலத்திற்கு முற்பட்டவர்கள் என்று வைக்கப்பட்ட பழங்குடிகளின் மதங்களில் கூட நம் சமய சின்னங்கள் இருக்கின்றன என்றால் என்ன அர்த்தம்? அத்தனை காலத்துக்கு முந்தி நாகரிக வாழ்க்கையே உருவாகாத தூர தேசங்களுக்கு இந்தியாவில் இருந்து படையெடுத்தோ வியாபாரத்துக்காகவோ போய் நம் நாகரிகத்தை பரப்பினார்கள் என்றால் அது பொருத்தமாகவே இல்லையே. அதனால்தான் இங்கிருந்து கொண்டு போய் அங்கே புகுத்தவில்லை. ஆதியில் லோகம் முழுவதும் வேதமதம்தான் இருந்திருக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. அப்புறம் அவை திரிந்து திரிந்து இப்போது அந்தந்த தேசத்து ஒரிஜினல் மதங்களாக நினைக்கப்படுபவையாக ஆகி பிற்பாடு அங்கும் சரித்திர காலத்திற்கு உட்பட்ட கிறிஸ்தவம், பௌத்தம், இஸ்லாம் ஆகியன பரவியிருக்க வேண்டும்.